Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கொடை மிளகாயை வச்சு இன்றைக்கி சாதம் எப்படி செய்யலான்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு அருமையான இது சாதம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இன்ஸ்டண்ட்டாக இது செஞ்சு கொடுத்துக்கலாம். வாங்க நம்ம இந்த சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கேப்சிகம் சாதம் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி மூணு கலரில் கேப்சிகம் எடுத்துருக்கிறேன். பச்சை, சிகப்பு, மஞ்சள். இதில் நம்ம பாதி பாதியாக கட் பண்ணி பாதி மட்டும்தான் நான் இன்றைக்கி சேர்க்க போகிறேன். இதை நம்ம சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சமான ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இதில் இந்த உள்ளே உள்ள அந்த விதையை எல்லாத்தையும் எடுத்துடலாம். இதை கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயை எடுத்துருக்கிறேன். இதில் கொஞ்சம் மல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லி. இதை வறுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கடலைப்பருப்பு, இது கூட காஞ்ச மிளகாய் ஒரு மூணு, ஒரு ஸ்பூன் சீரகம். இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
இது நல்லா வறுபட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மசாலா ஆறினோன்னா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் இதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம். இது நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம சாதம் கிண்டிக்கலாம். ஒரு கடாய் எடுத்துருக்கிறேன். இதில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கடுகு ஆட் பண்ணிக்கலாம் ஒரு ஸ்பூன். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற கேப்சிகம் போட்டுக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இதில் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம சாதத்தை ஆட் பண்ணிக்கலாம். நாளைக்கு ரெண்டு பேர்த்துக்கு ரெடி பண்ணுறேன். இதை நல்லா கலரி கொடுத்துக்கலாம். இது சாதம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், அருமையான லஞ்ச் பாக்ஸு சாதம் ரெடி. நான் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ரெடி பண்ணியிருக்கிறேன். இதையும் சேர்த்து நான் கொடுத்து விட போகிறேன். இந்த சாதம் வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு கொடுத்து விட்டுக்கலாம் குழந்தைகளுக்கு. இது அருமையாக இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சாந்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.